அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது, மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஒரு மினிஸ்டர் தன்னை பார்க்க வந்தவங்களை வெயிட் பண்ண வச்சுட்டு பாத்ரூமில் அரை மணி நேரம் இருந்திருக்காரு. இது போதும், இன்னைக்கு சூப்பர் மேட்ரு கிடச்சிருக்கு. இதை அரசியலாக்கிட வேண்டியது தான். சூப்பர் தலைவரே, ஊட்ரா ப்ரெஸ் மீட்டை.
Later.
ஆஹா, எவ்வளோ மைக்கு, வீடியோ, கேமரா, தினமும் இதை பார்த்தே பழகிடுச்சியா. ஒரு நாளைக்கு இது இல்லைன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. முதல்ல பாத்ரூம் மேட்ரை பரபரப்பாக்குவோம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எதுக்கு நான் அவசரமாக உங்களை கூப்பிட்டுருக்கேன்னா, ஏதாவது அவசர மேட்டராக தான் இருக்கும் சார், சொல்லுங்கள். ஏயா, சொல்கிறதுக்கு தானே கூப்பிட்ருக்கேன், அப்புறம் என்ன சொல்லுங்க சார்? நீ சொல்லி நான் சொல்லணுமா? ஆ, ஏன் சார் கோவப்படுறீங்க? அப்படி தான் கோவப்படுவேன். ஆ, இன்னைக்கு மேட்ரு என்ன தெரியுமா?
A few moments later.
இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் மக்களை மதிக்காமல் பாத்ரூம்குள்ளேயே இருந்தால் என்ன அர்த்தம்? ஓட்டு போட்ட மக்கள் என்ன அவசரத்துக்காக இவரை பார்க்க வந்தாங்கன்னு கூட தெரிஞ்சுக்காம பாத்ரூம்குள்ளேயே இருந்தால் என்னையா அர்த்தம்? இதே மாதிரி ஒரு நாளைக்கு மூணு வேளையும் பாத்ரூமில் இருந்தால் என்ன ஆகும்? வயிறு கிளியர் ஆகும். என்னது, வயிறு கிளியர் ஆகுமா? யார்ப்பா அது? கொஞ்சம் முன்னாடி வந்து சொல்லு. நான் தான். ஆமாம், நீ எந்த பத்திரிக்கை? பத்திரிக்கை. அதான் ஏன் கேட்குறேன், எந்த பத்திரிக்கை? சென்னையிலேருந்து வர்ற பத்திரிக்கை. யோ, பத்திரிக்கையோட பேரை சொல்லியா? பத்திரிக்கை. யோ, உங்கள் பத்திரிக்கையோட பேர் என்னன்னு சொல்லியா? பத்திரிக்கையோட பேர் தான் பத்திரிக்கை. ஆஹா, நம்மளையே மடக்கிறானே ஐயா. யோ, எல்லா பத்திரிக்கை மாதிரியும் உன் பத்திரிக்கைக்கும் ஒரு பேர் இருக்கும்ல, அந்த பேர் என்னன்னு சொல்லு. எத்தனை வாட்டி சொல்கிறது, பத்திரிக்கை. ஆஹா, முடியலடா சாமி. எங்கள் பத்திரிக்கையோட பேரே பத்திரிக்கை. என்னது, பத்திரிக்கையோட பேரே பத்திரிக்கையா? ஆ, புதுசாக இருக்கே ஐயா. ஆமாம், போகிற போக்குலேயே எதையாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? ஏயா, போகிற போக்கில் போடாமல் ரூம் போட்டு யோசிச்சுட்டா போடுவாங்க? ஆ, கேட்கிறியவர் கேள்வி. சட்டை, பேனா, ஷூவு, கண்ணாடி, காரு, சாப்பாடு, அது இது இப்படி எல்லாத்தையும் வச்சு அதுக்கு ஒரு விலை வச்சு அரசியல் பண்ணுறீங்களே, அது எப்படி? நல்லா கேட்டுக்கியா, பார்த்ததும் பட்டுன்னு சொல்லிடுவேன் அதோட மதிப்பு என்னன்னு. ஆமாம், இதுதான் உங்கள் அரசியலா? என்னையா பண்ண சொல்கிற? வேற எதுவும் மேட்ரு கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கிறத வச்சு தானையா அரசியல் பண்ணியாகணும். ஆ?
நின்னா, உக்காந்தா, படுத்தா, முழிச்சா, குளிச்சா, நகந்தா, தும்முனா இதை வச்சும் அரசியல் பண்ணுறீங்களே. இதுதான் என் அரசியலில் புது ட்ரெண்டு. இப்போது பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டீங்க. ஓட்டு போட்ட மக்களை மதிக்காமல் பாத்ரூமில் இருந்தால் என்ன அர்த்தம்? நீங்கள் போடுற இந்த செய்தியில் அவர் இனிமேல் பாத்ரூம் போனால் 3 நிமிஷத்தில் வெளியில் வரணும். ஆமாம், நீங்கள் சொல்கிற பாத்ரூம் மேட்ருக்கு ஆதாரம் இருக்கா? ஆதாரத்தை அடுத்த ப்ரெஸ் மீட்டில் ரிலீஸ் பண்ணுறேன். போய் நீ இந்த மேட்டரை ரிலீஸ் பண்ணு.
The next day.
தலைவரே, ஏன்யா திருச்சி போய் ஓடி வர்ற? பாத்ரூம் மேட்ரு மேலிடத்துக்கு போய் சேர்ந்துருச்சு. அப்போ ப்ரொமோஷன் தான். அட நீங்கள் வேற, உங்களை கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்க தலைவரே. என்னது, கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்களா? கேயா, பர்மனண்ட்டாக வச்சுக்குவாங்கன்னு சொல்லி தானையா பார்த்துட்டு இருந்த வேலையை கூட விட்டுட்டு இந்த கட்சியில் சேர்ந்தேன். என்ன தலைவரே, உங்களை விட பெரிய பெரிய ஆளெல்லாம் வந்ததும் தெரியல போனதும் தெரியல. ஏதோ நீங்கள் கொஞ்ச நாளாவது தாக்கு பிடிச்சிங்களே. ஆஹா, அரசியலை நம்பி உள்ள வேலையும் போச்சே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.